நாடு முழுவதும் தற்போது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. முன்னதாக தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே மக்களவைத் தேர்தல் ஒரே கட்டமாக நடந்து முடிந்துவிட்டது. இதனையடுத்து தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்கவுள்ளது. எனவே இதை கருத்தில் கொண்டு கட்சி நிர்வாகத்திலும் அமைச்சரவையிலும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர முதலமைச்சர் MK.STALIN தற்போது முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ஆட்சியை தக்க வைப்பதற்கான யோசனையில் திமுக அரசு உள்ளது. இதனையடுத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக மக்களவைத் தேர்தலின் போது வாக்குகள் குறையும் இடங்களில் அந்தந்த நிர்வாகிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தியிருந்தார். அதன்படி ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு தமிழக அமைச்சரவையில் மாற்றம், கட்சி மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் என்று கட்சி தலைமை அதிரடி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரும்பாலும் அமைச்சர்களே மாவட்ட செயலாளர்களாக இருக்கும் நிலையில் இந்த முடிவு சீனியர் அமைச்சர்களுக்கு வயிற்றில் புலியை கரைத்துள்ளது. இந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணியில் திமுகவில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்று தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.